வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நடிகர் vijay அவர்கள் மாணவர்கள் மத்தியில் பெரிய அளவுக்கு அரசியல் விழிப்புணர்வு சார்ந்த விஷயங்களை தெரிவிச்சிருக்காருங்க. இதை பற்றியும் இந்த லியோவோட சிங்கிள் சார்ந்த போஸ்டர் ஒன்று வெளியாக இருக்குல்ல, அதை பற்றி தான் பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நடிகர் vijay அவர்களுக்கு எந்த அளவுக்கு மார்க்கெட் பெருசுன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். ஃபேன் பேஸும் அப்படி இருக்குது. தமிழ்நாடு மட்டும் கிடையாதுங்க, உலகம் முழுக்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்க தமிழர்களில் பெரும்பாலானவங்க இவரோட ஃபேன்ஸாக தான் இருக்காங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்பேற்பட்ட ஒரு நடிகர் கல்வி சார்ந்து ஒரு நிகழ்ச்சியை இனிஷியேட் பண்ணுறாருன்னா மனப்பூர்வமாக வரவேற்கலாம். பல நடிகர்கள் செய்ய தயங்குற ஒரு விஷயம், ஆனால் அந்த மனுஷன் செஞ்சிருக்காருங்க. இதில் இவரோட ரசிகர் அவரோட ரசிகர் அதெல்லாம் எதுவுமே பார்க்க வேணாம். ஆஸ் அ ஹியூமன் பீயிங்காக பாருங்கள், செஞ்சிருக்க விஷயம் அவ்வளோ நல்ல விஷயம். அப்பேற்பட்ட ஈவெண்ட்டை பற்றி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி வீடியோஸோட கமெண்ட் செக்ஷனில் பல பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, ப்ரோ இந்த leo போஸ்ட் ஒன்று வெளியாச்சு, அது சம்மந்தமாக டீகோட் எதுவுமே இல்லையே ப்ரோன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காக ஒரு சின்ன செக்மெண்ட்டை மட்டும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஈவெண்ட்டை பற்றி ஃபுல்லாக பேசலாம் மக்களே. ரைட்டு, இந்த ஒரு போஸ்டர் தான் வெளியாகி இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக இது படத்தில் வர்ற ஒரு பாடல் சார்ந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் போஸ்டர் தான். அந்த பாடல், அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் வர 22ஆம் தேதி நடிகர் vijay அவர்களோட பிறந்தநாள் அன்னைக்கு வெளியாக போகுது. அதை முன்னிட்டு தான் இந்த போஸ்டரை அந்த படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இதில் பார்க்குறப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், எங்கும் புகைமயமாக இருக்கும் அந்த போஸ்டரில். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளேமில் சிங்கத்தை கொண்டு வந்திருப்பாங்க, லியோன்ற டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே அதில் ஃபுல்லாக புகை. இந்த துப்பாக்கியை கையில் வச்சிருப்பாப்புல, அதுலேருந்தும் புகை. இது பத்தாதுன்னு மூணாவது புகை வெளியாச்சு பார்த்தீங்களா, இது கூட தான் சேர்த்து சர்ச்சே வெளியாகிருக்கு, சிகரெட்லேருந்து வெளியே வர்ற புகை. இதுக்கு முன்னாடியே vijay அவர்கள் படம் சார்ந்து போஸ்டர்ஸ் எதனா வெளியிடுறப்ப ஸ்டைலிஷாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிகரெட்டை யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக இது போல ஃபோட்டோஸ் ஒரு ஒரு முறை வெளியே வரும்போதும் ஒரு சில தரப்பினர் எதிர் மனநிலையில நிறைய கருத்துக்களை பதிவிடுவாங்க. அது சரியா தப்பான்னு கேட்டீங்கன்னா அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்குறப்ப அது சரியான விஷயம்தான். ஏன்னா இவர் அவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் நடிக்கிற படத்தில் ஒரு போஸ்டர்னு வெளியிடுறது தான் எவ்வளோ விஷயம் வெளியிட முடியும் சிகரெட்டை தவிர்த்து. ஆனால் சிகரெட்டை வச்சு தான் வெளியிடணுமான்னு இப்போ இல்லைங்க, பல ஆண்டுகளாகவே இந்த போர் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்கிறதா இருந்தால் பாமகவை சொல்லலாம். அவங்க ஒரு ஒரு முறை இவரோட படம் சார்ந்த போஸ்ட் வரும்போது அதில் சிகரெட் ஏந்தி இருக்கும்போது அவங்க தங்களோட எதிர்ப்பை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சரி, அடுத்தடுத்த படங்கள்ல இந்த மாற்றம் வரும், சிகரெட் இல்லாத புகைப்படம் வெளியாகும் பார்த்தா இந்த வெளியாக இருக்கு சிகரெட்டோட இந்த புகைப்படமும். இப்போ அவங்க கண்டனமாக பதிவு பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம் இந்த விஷயம் எந்த அளவு போக போகுதுன்னு சொல்லிட்டு. இதில் டீகோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துட்டு பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் போஸ்டர்னு விட்டுருக்காங்க அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கு, ஆனால் அதுக்கே இந்த அளவுக்கு சர்ச்சை. சரி ரைட்டு, அதுக்கு அடுத்து நம்ம இதில் டீகோட் பண்ணுற ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆல்டர் ஈகோன்னு சொல்லிட்டு தான் அந்த பாடலுக்கான டேக்லைனே வெளியிட்டிருக்காங்க. நான் ரெடி அப்படின்ற டெக்ஸ்டையும் அந்த ஒரு குறிப்பிட்ட போஸ்டர் ஏந்தி இருக்கு. இதில் நான் ரெடி அப்படின்றது தயாராயிட்டம்பா அப்படின்னு சொல்றதுக்கான பொருள் தான். அது படத்தில் எதுக்குனாலும் தயாராக இருக்கலாம். என்னோட கணிப்பு சரியாக இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் படத்தில் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் சீன் ஒன்று வரும் பாருங்க, கூஸ்பம் மூமெண்ட் ஒன்று கொடுக்கும் பாருங்க. கமல் சாரை போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, கடைசியாக நான் தொழுதுகிட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்பாரு, அவங்களும் சரின்னுவாங்க. அதுக்கப்புறம் டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொடுப்பாரு. லிட்டரலாக அது போல ஏதோ ஒரு சீக்வன்ஸ் படத்தில் வர்றப்ப இந்த பாட்டை இன்சர்ட் பண்ணலாம் போல இருக்கு. ஏன்னா இந்த ஆல்டர் ஈகோ அப்படின்றது இருமுகம் சார்ந்த குறிப்பு தாங்க. எப்போவுமே சைலண்டாக இருக்க ஒருத்தர் சடனாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி நான் அந்த மாதிரி இல்லை வேற மாதிரின்ற மாதிரி காட்டுற மாதிரி சில சீக்வன்ஸ் வருதுன்னா அங்கே பொதுவாக சினிமாவில் இந்த வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. ஸோ ஆல்டர் ஈகோ அப்படின்றது டிரான்ஸ்ஃபர்மேஷன். இந்த படத்தில் leo கேரக்டர் சார்ந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனாக இந்த பாடல் அமையலாம் போல இருக்கு. வெயிட் பண்ணியே பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், பல மாதங்களா டாக் ஓடிட்டு இருக்குல்ல, இது LCU கீழே வருமா வராதான்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த படம் சார்ந்து வெளியாகிற எந்த ஒரு வீடியோவாக இருக்கட்டும், ஃபோட்டோவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதில் எல்சியூன்ற டச் இருக்குங்க. டைரெக்டாக எல்சியூன்ற எழுத்துக்களை பார்க்க முடியாது, ஆனால் அதோட டச்சை ஃபுல்லாக பார்க்க முடியும். இதுலேயும் விதிவிலக்கு கிடையாது. இந்த ஈகோன் இருக்குல்ல, அந்த மூன்று எழுத்துக்கள், இதை அப்படியே ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த LCU டச்சை இதுலேயும் பார்க்க முடியும். LCUன்னு சொல்லிட்டு படக்குழுன்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல, ஆனால் ஒவ்வொரு முறையும் அவங்க மறைமுகமாக அந்த விஷயத்த சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ லிட்ரலாக உறுதியாக இருக்க மாதிரி தான் இப்போ நம்ம எடுத்துக்க முடியும். சரி, இதெல்லாம் விடுங்க. அடுத்து vijay அவர்கள் படம் சார்ந்து ஒரு போஸ்டர் வெளியாகுது அப்படின்னா அதில் ஆப்வியஸாக அவர் இருந்தே ஆகணும் இல்லையா? அப்படி இருக்கிறப்ப கூட சிலுவையும் சேர்ந்திருக்கும். இதை நாம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சிங்கிள் சார்ந்த போஸ்டர் இருக்குல்ல, இதுலையும் சிலுவையை நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் இந்த வாட்டி நைஃப் ஷேப்ல அந்த சிலுவை அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ வழக்கம் போல vijay அவர்களுக்கு பிடிச்ச அந்த குறியீடும் வந்துருச்சு. அன்பார்ந்த leo ஃபேன்ஸ், நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சில விஷயங்களை டீகோட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் தான் முக்கியமான அந்த ஈவெண்ட்டை பத்தி பார்க்க போறாங்க. சமீபத்துல 10 மற்றும் 12 இந்த ரெண்டு வகுப்புகள்லையும் நிறைய மதிப்பெண் எடுத்திருப்பாங்களே, அப்பேற்பட்ட மாணவ மாணவிகளை கௌரவிக்கணும், இதுக்கு ஒரு இனிஷியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நடிகர் vijay அவர்கள் தொகுதி வாரியா இந்த 10 and 12ஆம் வகுப்புகள்ல மொதல் 3 இடங்களை பிடிச்சிருப்பாங்களே அந்த மாணவ மாணவிகள் மட்டும் தேர்வு பண்ணி அவங்களுக்கு கல்வி உதவித்தொகை அண்ட் சான்றிதழ் இதை கொடுக்கலான்னு ஒரு ஈவெண்ட்டுக்கு அரேஞ்ச் பண்ணாருங்க. இது ஆரம்ப கட்டத்தில் vijay அவர்கள் கலந்துக்க மாட்டாங்க அப்படின்னு தான் டாக் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் நாட்கள் உருண்டோட உருண்டோட இவரோட தலைமையில் அந்த ஈவெண்ட் நடக்குன்ற விஷயம் உறுதி செய்யப்பட்டுச்சு. இதில் அந்த கல்வி உதவித்தொகை சொன்னல, அது ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் பிளேஸ் பிடிச்சிருக்காங்களே அந்த தொகுதியில் 10th இருக்கட்டும் 12th இருக்கட்டும் அவங்களுக்கு 25,000 ரூபாய், செகண்ட் பிளேஸ் பிடிச்சிருக்கவங்களுக்கு 15,000 ரூபா அண்ட் மூன்றாம் இடம் பிடிச்சிருக்கவங்களுக்கு 10,000 ரூபா. ஸோ ஒட்டு மொத்தமாக சேர்த்தீங்கன்னா இந்த கல்வி உதவித்தொகை, அப்புறம் இந்த ஈவெண்ட் நடந்த அந்த ஹால் இருக்குல்ல அதோட செலவு, அப்புறம் இந்த மாணவ மாணவிகளோட போக்குவரத்து செலவு இருக்குல்ல, இது எல்லாமே அக்குமுலேட் பண்ணி பார்த்தா அப்ராக்ஸாக ஒரு 2 கோடி ரூபா வருதுங்க. ஸோ இது எல்லாத்தையும் நடிகர் vijay அவர்களே செலவு பண்ணியிருக்கிறதாவும் ஒரு தகவல் இப்போ வெளியாயிருக்கு. எக்ஸாக்டான நம்பர்ஸ் என்னன்றது போக போக தான் தெரிவிக்கப்படும். வெயிட் பண்ணலாம் மக்களே.
ஸோ ஈவெண்ட்டு ஃபுல்லாக ஏற்பாடு பண்ணப்பட்டுருச்சு. இதுக்கப்புறம் என்ன, நடிகர் vijay அவர்கள் வீட்டில் இருந்து கிளம்பி அந்த அரங்குக்கு போக வேண்டியது தான். vijay அவர்கள் வீட்டுக்கு முன்னாடி திரள ஆரம்பிச்சிட்டாங்க பல பேரும். அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட ரசிகர்லாம் அந்த வீட்டுக்கு முன்னாடி கேமரா இருக்குல்ல, அங்கே போய் நின்றுக்கிட்டு நிறைய விஷயங்களை vijay சாரை ஈர்க்கணும்னு சொல்லிட்டு அவர் அது இதுன்னு பண்ணி காட்டுறது, அதுக்கப்புறம் அந்த வீட்டு வாசல்லையே விழுந்து கும்பிடுறது, இதெல்லாம் நடந்துச்சுங்க. இதோ கடவுள் ஸ்தானத்துக்கு நடிகர் vijay அவர்களை அவரோட ரசிகர்கள் பார்க்குறாங்கன்றது இங்கே தள்ள தெளிவாக தெரியுது. சரின்ட்டு கூட்டம் குறையும் தான் பல பேரும் நினச்சாங்க. ஆனால் நேரமாக ஆக கூட்டம் அங்கே அதிகரிக்க தான் செஞ்சுது. வயசு வித்தியாசமே கிடையாது, சின்ன பசங்கள் ஆரம்பித்து முதியோர்கள் வரைக்கும் அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சுது. ஒரு பக்கம் ப்ரெஸ்ஸு மீடியான்னு அவ்வளோ பேர், இன்னொரு பக்கம் பொதுமக்கள் ரசிகர்கள் இவ்வளோ பேரும் திரள ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் அவர் வீட்டிலேருந்து கிளம்புனாருங்க வெளியே வந்துட்டு. ஆக்சுவலாக அந்த மாஸ்டர் படத்தில் இந்த சீக்வன்ஸை பார்த்துருப்போம். அவரை vijay அவர்களை இன்ட்ரோ பண்ணுற காட்சி இருக்குல்ல, அதில் அந்த பாடலோடு இந்த காட்சியை பார்க்க முடியும். அவ்வளோ பேரும் vijay அவர்களை சூழ்ந்து வருவாங்க. லிட்ரலாக அந்த ரீலை ரியலில் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. நீங்கள் மேலே பார்க்குறீங்களா, இது ஆக்சுவலாக அவர் வீட்டிலேருந்து புறப்பட்டதுமே அந்த குறிப்பிட்ட சாலை முழுவதுமே எல்லாருமே ஆக்கிரமிச்சிருந்த காட்சி தான். வாகனங்களோடு பயணப்பட்டு வந்தவர் இந்த நீலாங்கரை ஆர்கே கன்வென்ஷன் மையம் இருக்குல்ல, அந்த நிகழ்ச்சி நடக்கிற இடம், அதுக்குள்ளே வந்துட்டாருங்க. அவரோட என்ட்ரிலாம் பார்க்கணுமே, வேற லெவலில் இருந்துச்சு உள்ளே வரும்போது. இதுக்கு பிறகு நிகழ்ச்சி ஆரம்பிக்குது. இந்த 600க்கு 600 மதிப்பெண் அப்படின்ற அரிய சாதனை நிகழ்த்தியிருந்தாங்களே மாணவி நந்தினி, இவங்களுக்கு வைர நெக்லஸை நடிகர் vijay அவர்கள் பரிசளிச்சிருந்தாங்க. அந்த நெக்லஸை வாங்கின சந்தோஷத்தை விட நடிகர் vijay அவர்கள் நேரில் பார்த்துருக்காங்களே, அந்த சந்தோஷம் அவங்களுக்கு அவ்வளோ இருந்துச்சு. அவங்களோட குடும்பத்தினருக்கும் இதே சந்தோஷம் தாங்க.
இதெல்லாம் ஆக்சுவலாக சம பிக்கு. இன்னைக்கு ஒரு அப்பா மகளை பார்த்து சந்தோஷப்படுறாரு. ஆனால் மகள் இந்த அளவுக்கு மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்களே, இதுக்காக கூட அவர் இவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாரான்னு தெரிலங்க. ஆனால் vijay அவர்கள் அரவணைப்பில் அவரோட மகள் இருக்கிறத பார்த்து அந்த மனுஷன் அவ்வளோ சந்தோஷப்பட்டு நின்றுட்டு இருந்தார். இந்த நிறைய மாணவ மாணவிகள் பரிசை வாங்குறதுக்கும் vijay அவர்கள் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கும் அந்த மேடமில் வந்துக்கிட்டு இருந்தாங்களே, அதில் வந்து ஒரு மாணவி என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க கைப்படவே நடிகர் vijay அவர்களோட குடும்பத்தினரை அப்படியே ஓவியமாக வரைஞ்சிருக்காங்க. vijay அவர்கள், அவரோட மனைவி அவர்கள், அப்புறம் அவங்களோட மகன்னு அந்த ஃபேமிலி ஒட்டுமொத்தமாக ஓவியமாக வரைஞ்சி அவர்கிட்ட கொடுத்து அவரை சர்ப்ரைஸ் பண்ணி அவங்களும் அவ்வளோ சந்தோஷப்பட்டிருந்தாங்க. இது ஆக்சுவலாக சூப்பராக இருந்துச்சுங்க இந்த ஒரு பிக்கு பார்க்கறதுக்கு. அந்த அம்மா கூட இருக்காங்க, மாணவியோட அம்மா. இந்த மாணவிக்கு தான் மனசுல இருந்த ஆசை, இந்த vijay அவர்களோட இந்த ஒரு சிம்பலிசம் இருக்குல்ல, இந்த ஹார்ட்டின் அன்புதான்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்தை குறியீடா அவர் கூட சேர்ந்து இவங்க மேடையில காமிச்சிருந்தாங்க. இது ஆக்சுவலாக செம கியூட்டிங்க இந்த பிக்கு. பெரிய பெரிய நடிகர்கள்லாம் அவ்வளோ சீக்கிரம் நெருங்க விட மாட்டாங்க. ஆனால் இவர் இந்த ஈவெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைய தூக்கி இடுப்பில் அமர வச்சு இதெல்லாம் வேற லெவலில் இருந்துச்சு ஈவெண்ட்ல பார்க்கறதுக்கு. மாஸ்டருடன் மாணவர் இப்படிதான் கேப்ஷன் கொடுக்கணும் போல இருக்கு எந்த ஒரு போட்டோக்கு. இந்த leo படம் சார்ந்து ஒரு முதற்கட்ட அறிவிப்பு வெளியாக போற அந்த டைமுங்க. அப்ப அந்த படத்தோட இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இருக்கார்ல, அவரும் நடிகர் vijay அவர்களும் ஒரே ஃப்ரேம்ல இருக்க மாதிரி ஒரு போட்டோ வெளியாக இருந்துச்சு. இந்த மாஸ்டர் படத்துல காப்பு ஒரு ரோலை ப்ளே பண்ணியிருக்கோம். அந்த படத்துல சைலண்டா ரோல் ப்ளே பண்ணிட்டு இருக்கோம். அது போல காப்புகளை ரெண்டு பேரும் கையில வச்சிருக்க மாதிரி தான் அந்த ஒரு இமேஜ் வெளியாக இருந்துச்சு. அதே இமேஜை ரீக்ரியேட் பண்ற மாதிரி தான் இந்த ஒரு ஆசை அந்த மாணவருக்கு இருந்திருக்கு. அதையும் vijay அவர்கள் நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. பாட்டி வேற மாதிரிங்க மேலே போறாங்க, ஸ்டேஜில் ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா கீழே இறங்குறதுக்கு முன்னாடி vijay அவர்களை கண்ணத்தை பூச்சி கிள்ளி இதெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உடம்புல அவயங்கள் எல்லாம் இருந்தே ஒருத்தவங்க ஒழுங்காக ஒரு ஆர்ட்டை செஞ்சு காட்டுறது பெரிய விஷயம். ஆனால் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் இருக்காங்களே, அவங்க இந்த ஆர்ட்டை செஞ்சு காட்டுறதா இருந்தால் அது எவ்வளோ கஷ்டங்க. இவர் சாதிச்சிருக்காரு அதை. இந்த மாணவர் தன்னோட முயற்சியால் வரைஞ்ச அந்த ஓவிய படைப்பை நடிகர் vijay அவர்களுக்கு பரிசளிச்சாருங்க. அவருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கையும் ஆக்சுவலாக முழங்கையோடு முடிஞ்சிருச்சு. அதுக்கு மேலே கைகளே கிடையாது. ஆனாலும் இந்த ஒரு ஓவியத்தை அவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காரு. தத்ரூபமாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதை பார்க்குற நம்மளே சர்ப்ரைஸ் ஆகுறோம்னா vijay அவர்கள் ஆகாமல் இருப்பார். அவர் இந்த ஓவியத்தை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி அந்த மாணவனை ஆற தழுவி அதுவும் அருமையாக அந்த ஷோவில் பார்க்கறதுக்கு. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்க அதே நேரம் அவளோடு எதிர்பார்த்துட்டு இருந்த நடிகர் vijay அவர்களோட உரையும் அந்த நிகழ்ச்சியில் இருந்துச்சு. ஏன்னா vijay அவர்கள் படம் சார்ந்து அந்த ரிலீஸ் அப்போ இருக்கிற எக்ஸ்பெக்டேஷனை விட ஆடியோ லான்ச் நடக்கும்ல, அப்போ ஒரு ஸ்டேஜில் என்ன பேச போறாரு அந்த எக்ஸ்பெக்டேஷன் தான் பயங்கரமாக இருக்கும். இந்த விழாலையும் நிகழ்ச்சி சார்ந்த எக்ஸ்பெக்டேஷனை விட அவரோட பேச்சு சார்ந்த எக்ஸ்பெக்டேஷன் தான் நிறைய பேருக்கு அதிகமாக இருந்துச்சு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, நிறைய விஷயம் பேசியிருக்காரு. அரசியலை பற்றியும் அவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்காரு. இது இன்னொரு பக்கம் விமர்சனமாக எழுந்திருக்கு, என்னங்க இது போல் ஸ்டூடெண்ட் சார்ந்த ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டு அரசியல் பேசியிருக்கேன்னு சொல்லிட்டு. ஆனால் நடிகர் vijay அவர்கள் தரப்பு சொல்றது, ஏங்க இவங்க தானே நாளைக்கு ஃபுல்லாக இந்தியாவோட முதுகெலும்பு, அப்படி இருக்கிறப்ப இவங்க கிட்ட இப்போ பேசாமல் எப்போ பேசுறது அப்படின்னு கேட்குறாங்க. இதை எப்படி எடுத்துக்கிறதுன்றதை மக்கள் நீங்களே முடிவு பண்ணிங்களா? It's up to you மக்களே.
இந்த ஈவெண்ட்டில் vijay அவர்கள் பேசின முக்கியமான சில விஷயங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதில் முதல் விஷயம், நம்ம விரலை வச்சு நம்ம கண்ணை குத்துறது தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னார். அதாவது ஓட்டு போடும்போது நம்ம தேர்தலில் விரலை பயன்படுத்துவோம்ல, அதை பாயிண்ட் அவுட் பண்ணி தான் சொல்கிறாரு. நாமளே நம்ம விரலை நம்ம கண்ணை குத்திக்கிறோம், ஏன்னா தப்பான ஆட்சியாளர்களை தேர்வு பண்ணுறோன்றதான் அவர் அப்படி சொல்லியிருந்தாருங்க. இவர் சொன்ன விஷயம் இது வெளியானதுமே பல பேரும் இருக்குமோ இருக்குமோன்னு கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்போ அரசியல் கலைபுரம் அப்படி போய்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது பண்ணப்பட்டிருக்காங்க, இந்த ஜுடிஷியல் கஸ்டடியில் வைக்கப்பட்டிருக்காரு, ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டும் போய்கிட்டு இருக்கு. ஸோ இது கூட பல பேர் கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இந்த ஒரு கேள்வி முடியும்னு பார்த்தா அது கூடவே இன்னொரு துணை கேள்வி ஆரம்பிச்சு விட்டாங்க. ஒருவேளை திமுக ஆட்சி அவர் டைரக்டாக சாடுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க ஆட்சி தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அது இது பலதரப்பட்ட விஷயங்கள் இந்த ஒரு லைனை சார்ந்து முணுமுணுக்க ஆரம்பிச்சிருக்குங்க. சரி ரைட்டு, இதுக்கப்புறம் என்ன சொன்னார், சமூக வலைதளத்தில் தவறான செய்தி பரப்புறவங்களுக்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு சொன்னாருங்க. ஓகே, அம்பேத்கர், பெரியார், காமராசர் இது போல பெருந்தலைவர்கள் இருக்காங்களே, இவங்களை பற்றி மாணவர்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது நல்ல விஷயம்தான், இதில் மாற்று கருத்தே கிடையாது. பெரிய பொறுப்புணர்ச்சி எனக்கு வந்ததை போல நான் உணர்றேன்னு அவர் சர்க்காசமாக சொல்லியிருந்தார். அதுக்கெல்லாம் மேலே அசுரன் படத்தில் தனுஷ் அவர்கள் ஒரு டயலாகை சொல்லியிருப்பார். படிப்பை மட்டும் வாங்கிட்டே இருந்து எடுத்துக்கிடவே முடியாதுன்ற டைலாக் இருக்குல்ல, அதை ஒரு மேற்கோள் காட்டியே அந்த ஸ்டேஜில் சொல்லியிருந்தார். இது போல் ஒரு படம் பார்த்தேன், அதில் இது போல் டைலாக் வந்தது, அது உண்மைதாங்க, எனக்கு அப்படி கவரப்பட்டிருந்துச்சு டைலாக் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அசுரன் பட பாணியிலேயே அந்த டைலாகை டெலிவரியும் பண்ணியிருந்தார். இந்த ஈவெண்ட்டில் அவர் பேசின முக்கியமான விஷயம் நான் சில தொகுத்து வழங்கிட்டேன். இதெல்லாம் தாண்டி இன்னும் பல விஷயங்கள் நடந்துச்சு, நிறைய விஷயங்கள் பேசினாரு, அதையும் பார்த்துட்டு வந்துருங்க.
என் நெஞ்சில் குடியிருக்கும் இந்த பொது தேர்வில் சாதனை படைச்ச என்னுடைய நண்பா நண்பிகளுக்கும் அவங்களுடைய பெற்றோர்களுக்கும் மக்கள் இயக்க நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம். நான் நிறையா இந்த மாதிரி ஆடியோ ஃபங்க்ஷன்ஸ், அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ்லலாம் பேசியிருக்கேங்க. பட் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் இதான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். உன் மனசுக்கு ஏதோ ஒரு பெரிய இது ஒரு பொறுப்புணர்ச்சி வந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். வருங்கால இந்தியாவின் இளம் நம்பிக்கை நட்சத்திரங்கள் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த உன்னில் என்னை காண்கிறேன் அப்படின்னு ஒரு ஃப்ரேஸ் ஒன்று இருக்குங்க. உங்கள் எல்லாரையும் பார்க்கும்போது எனக்கு என்னுடைய ஸ்கூல் டேஸ்லாம் தான் வந்து போகுது. நான் வந்து உங்களை மாதிரி அவ்வளோ பெரிய பிரைட் ஸ்டூடெண்ட்லாம் கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ஆவரேஜ், ஒரு ஜஸ்ட் பாஸ் ஸ்டூடெண்ட் தான்.
நான் வந்து ஒரு நடிகன் ஆகலைன்னா அதாக இருப்பேன், இதாக இருப்பேன், இல்லைன்னா ஒரு டாக்டராக இருப்பேன், அப்படி இப்படின்லாம் நான் சொல்லி உங்களை நான் போர் அடிக்க விரும்பலைங்க. எனக்கு என்னுடைய கனவெல்லாம் சினிமா நடிப்பு தான். அதை நோக்கி தான் என்னுடைய பயணம் போயிட்டு இருந்தது. ஒருவேளை சரி அதை விடுங்க, அது இப்போ எதுக்கு அதானே. இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனை ஏற்பாடு பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய காரணம்ங்க. சமீபத்தில் ஒரு படத்தில் ஒரு அழகான ஒரு டயலாக் ஒன்று நான் பார்த்தேன், கேட்டேன். காடு இருந்தால் எடுத்துக்குவானுங்க, ரூபா இருந்தால் பிடிங்குவானுங்க, ஆனால் படிப்பை மட்டும் உங்ககிட்ட இருந்து எடுத்துக்கவே முடியாதுன்னு. அது ரொம்ப ஒரு பாதிச்ச ஒரு லைன்ஸாக இருந்ததுங்க. இது வந்து 100க்கு 100 உண்மை மட்டும் இல்லை, இதுதான் யதார்த்தமும் கூட. அப்படி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கல்விக்கு வந்து என் சைட்லேருந்து ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்றது ரொம்ப நாளாக மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்தது. அதுக்கான நேரம் தான் இது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்காக உழைச்ச தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ஆசிரியர்கள், டீச்சர்ஸ் அண்ட் ப்ரொஃபஸர்ஸ், அண்ட் ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த டாப் 3 ஸ்டூடெண்ட்ஸை ஐடென்டிஃபை பண்ணி இந்த ஃபங்க்ஷனுக்கு கூட்டிகிட்டு வந்து ஏற்பாடு செஞ்ச என்னுடைய மக்கள் இயக்க நண்பர்களுக்கும் ஆனந்தண்ணாவுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வேற என்னங்க, லைஃப்பில் ஃப்ரீயாக கிடைக்கிறது அட்வைஸ் தான். அது உங்கள் எல்லாருக்கும் சுத்தமாக பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். அடுத்து படி படி படிப்பு படிப்பு, இது ரெண்டை தாண்டி வேற என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. அதுவும் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில். எனக்கு பிடிச்ச ஒரு 2-3 விஷயம் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சும்மா ஒரு ஃப்ரெண்ட்லி டிஸ்கஷனாக ஒன்று வச்சுப்போம், சரிங்களா? போர் வச்சா சொல்லிருங்க, டக்குன்னு கட் பண்ணிடுறேன். இந்த ஒரு முழுமையான ஒரு கல்வி அப்படின்னு சொல்கிறோம்ல, இப்போ வந்து நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம், காலேஜுக்கு போகிறோம், டிகிரி வாங்குகிறோம், அது மட்டுமே ஒரு முழுமையான கல்வி ஆயிடாதுங்கிறதுக்கு ஐன்ஸ்டைன் சொல்லிட்டு ஒரு சயின்டிஸ்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் சொன்ன ஒரு விஷயந்தான், நம்ம பள்ளிக்கு போய் படித்தது கற்றுக்கிட்டது எல்லாமே மறந்த பிறகு எது எஞ்சி இருக்குதோ அதுதான் கல்வி அப்படின்னு சொன்னார். ஃபஸ்ட்டு புரியல இவர் என்ன சொல்ல வர்றாருன்னு. அப்புறம் போக போக ஒரு மாதிரி லைட்டாக புரிஞ்சுது. சரி, எனக்கே புரியுது, உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக புரியுன்றதுக்காகவே சொல்கிறேன்.
நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா, நம்ம படிக்கும்போது இந்த physics, chemistry, biology, maths, economics இதெல்லாம் நீங்கள் நீக்கிட்டு எது மிஞ்சி இருக்கும்? உங்களுடைய கேரக்டர், உங்களுடைய சிந்திக்கும் திறன். அஃப்கோர்ஸ் நம்ம வந்து படிக்கணும், எக்ஸாம்ஸ் இருக்குது, மார்க்ஸ், கிரேட்ஸ் இதெல்லாமே முக்கியம்தான். பட் அதை தாண்டி உங்களுடைய கேரக்டருக்கும் சிந்திக்கும் திறனுக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தாதான் அது வந்து ஒரு முழுமையான கல்வியாகவே ஒன்று ஆகுது. சி ஃபார் எக்ஸாம்பிள், இந்த கேரக்டரை பற்றி ஒரு அழகான ஒரு லைன்ஸ் ஒன்று இருக்குது. When wealth is lost, nothing is lost. When health is lost, something is lost. When character is lost, everything is lost. நீங்கள் பணத்தை இழந்துட்டீங்கன்னா நீங்கள் எதையுமே இழக்கல. ஆரோக்கியத்தை இழந்துட்டீங்கன்னா எதையோ ஒன்று இழக்கிறீங்க. ஆனால் குணத்தை இழந்துட்டீங்கன்னா நீங்கள் எல்லாத்தையுமே இழந்துடுறீங்க. இது நான் ஏன் சொல்கிறேன்னா, இவ்வளோ நாள் வரைக்கும் நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸோட கைடன்ஸில், அவங்க ஸ்கூலில், அவங்க வீட்டில் தங்கி நீங்கள் ஸ்கூலுக்கெலாம் போயிருப்பீங்க இல்லையா? இப்போ நீங்கள் வேறு வேறு ஊருக்கு போவீங்க, வேறு வேறு ஸ்கூல் காலேஜஸில் உங்களுக்கு சீட்டு கிடைக்கும், ஹாஸ்டலில் தங்கி படிப்பீங்க, புது புது ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. ஸோ மொதல் தடவையாக உங்கள் பேரண்ட்ஸோட கண்காணிப்புலேருந்து வெளியில் போய் வேறு ஒரு லைஃபுக்கு ஒன்று போகிறீங்க. அங்கே ஒரு சுதந்திரம் ஒன்று கிடைக்கும் பாருங்கள். அதை ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணிக்கோங்க, ஒரு செல்ஃப் டிசிப்ளினோட. நான் டிசிப்ளின்னு சொல்கிறது உடனே நீங்கள் யாரும் லைஃப்பை என்ஜாய் பண்ணவே கூடாது அப்படி இப்படின்லாம் நான் சொல்ல வரலைங்க. லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். Have fun in life. But at the same time உங்களுடைய அந்த செல்ஃப் ஐடென்டிட்டியை எக்காரணத்து கொண்டு எந்த சூழ்நிலையிலையும் விட்டு கொடுத்துறாதீங்க. நம்மளுடைய வாழ்க்கை நம்ம கையில் தாங்கிறத சும்மா ஒரு கார்னர் ஆஃப் the மைண்டில் போட்டு வச்சுக்கோங்க. அதை அப்பப்போ எடுத்து ஞாபகப்படுத்திக்கோங்க, சரிங்களா? இப்போது இந்த கேரக்டரை பற்றி நம்ம பேசணும் இல்லையா? அதே மாதிரி இந்த சிந்திக்கும் திறன் என்னை விட உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியுங்க. This current era is information age இல்லைங்களா? எங்கே பார்த்தாலும் தகவல்கள், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா, வேறு என்ன ஷேர் சேட், எக்ஸட்ரா எக்ஸட்ரா, எல்லாத்துலேயுமே தகவல்கள் அண்ட் முக்கால்வாசி வந்து ஃபேக் நியூஸ். இந்த சோஷியல் மீடியாவில் வந்து நியூஸ் போடுற, நான் எல்லாரையுமே சொல்லலை, ஒரு சில பேருக்கு ஒரு ஹிடன் அஜெண்டா ஒன்று இருக்கும். ஒரு கவர்ச்சிகரமான ஒரு தகவல்கள் மூலயமா நம்ம அந்த அட்டென்ஷனை எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக சிலதெல்லாம் நடக்கும். அதை நீங்கள் தான் அனலைஸ் பண்ணணும். எதை எடுத்துக்கலாம், எதை விட்டுறலாம், எதை நம்பலாம், நம்ப வேணாம், எது உண்மை பொய், இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் பாட புத்தகங்களை தாண்டி நீங்கள் படிக்கணும். ரைட்? உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது, நீங்கள்லாம் பெரிய படிக்கிற, நீங்கள்லாம் வந்து அட்வைஸ் பண்ண வந்துட்டு அதானே?
கேட்டுருச்சு. இல்லை இல்லை, நான் ஒத்துக்கிறேங்க. எனக்கு வந்து முன்னாடிலாம் இந்த ரீடிங் பழக்கம்லாம் அவ்வளோவா இல்லை. இப்போ தான் சமீப காலமாக அது வந்திருக்கு. But I'm enjoying that reading ப்ராசஸ்ன்னு வைங்களேன். நான் எப்படின்னா, இப்போ நம்ம படிக்கிறத விட படித்ததை யாராவது சொல்லி கேட்கும் போது ஈஸியாக கனெக்ட் ஆகும்னு சொல்லுவாங்க. நான் அந்த கேட்டகரி. இப்போ நம்ம படம் கதை சொல்ல வரும்போது கூட நிறைய பேர் இவ்வளோ பெரிய ஒரு பவுண்டட் ஸ்கிரிப்ட்லாம் கொண்டு வந்து படிங்க அப்படின்னா, இல்லை நமக்கு அதெல்லாம் செட் ஆகாது, நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகும்னு சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி கேட்டகரியில் நான் இருந்தேன். But now I am enjoying this reading ப்ராசஸ்ன்னு வைங்களேன். இல்லை, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, முடிஞ்ச வரைக்கும் படிங்க, எல்லாரையும் பற்றி தெரிஞ்சுக்கங்க, எல்லா தலைவர்களை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, அம்பேத்கர் அவர்களை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, பெரியார் அவர்களை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, காமராஜர் அவர்களை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. நல்ல நல்ல விஷயத்தை எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க, அவ்வளோதான். இதுதான் வந்து இன்னைக்கு உங்கள் டேக் ஹோம் மெசேஜ், சரிங்களா? இது நிறைய பேர் சொல்லி ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க, உன் நண்பனை பற்றி சொல்லு, நான் உன்னை பற்றி சொல்கிறேன்னு. எனக்கு தெரிஞ்சு இப்போ அதெல்லாம் மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். நீ எந்த சோஷியல் மீடியா பேஜை ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லு, நான் உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்றது தான் இன்றைய ஒரு புதிய பழமொழி, சரிங்களா? ஸோ அடுத்து போர் அடிக்கிறேன்னா 2 நிமிஷம் தான் முடிச்சிடுறேன். இப்போ அடுத்து நீங்கள் தாங்க நாளைய வாக்காளர்கள். அடுத்தடுத்து புதிய நல்ல நல்ல தலைவர்களை நீங்கள் தான் தேர்ந்தெடுக்க போகிறீங்க. ஆனால் பாருங்கள், நம்ம விரலை வச்சு நம்ம கண்ணையே குத்துறதுன்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு. அதுதான் இப்போ நாமளும் செஞ்சிட்ருக்கிறோம். எது? இந்த காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறது. சும்மா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு ஓட்டுக்கு 1000 ரூபான்னு வச்சுப்போமே. இப்போ ஒரு தொகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் பேருக்கு கொடுக்குறாங்கன்னா என்ன ஒரு 15 கோடி ஆச்சா? ஒருத்தர் வந்து ஒரு 15 கோடி செலவு பண்ணுறாருன்னா அவர் அதுக்கு முன்னாடி எவ்வளோ சம்பாதிச்சிருக்கணும்? சும்மா யோசிச்சு பாருங்களேன், ஜஸ்ட் காமன் சென்ஸ். இதெல்லாம் வந்து உங்கள் எஜுகேஷன் சிஸ்டமில் இதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேங்க. ஒன்றும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் அவங்கவுங்க பேரண்ட்ஸ் கிட்ட போய் அப்பா அம்மா இனிமே காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி பாருங்களேன். சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை தானே இது. நீங்கள் இப்போ சொன்னீங்கன்னா அது கண்டிப்பாக நடக்குங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. நீங்கள் தான் அடுத்தடுத்த வருஷத்தில் வரப்போகிற ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸாக வரப்போகிறீங்க. ஸோ இதை நான் ஏன் இதை கனெக்ட் பண்ணி சொல்கிறேன்னா, இது எப்போ நடக்குதோ அப்போ தான் உங்களுடைய அந்த கல்வி முறையே வந்து ஒரு முழுமை அடைஞ்சதாக நம்ம எடுத்துக்கலாங்க. அண்ட் ஃபைனலி ஒன் ஸ்மால் ரிக்வெஸ்ட்டுங்க. உங்களுடைய கிளாஸ்லேயோ இல்லை உங்களுடைய தெருவுலையோ இந்த தேர்வில் வெற்றி பெறாத மாணவர்கள்னு இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் கொஞ்சம் அப்பப்போ அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு அந்த தைரியத்தை கொடுங்க.
எக்ஸாம்ஸில் பாஸ் பண்ணுறது எவ்வளோ சுலபம்னு எடுத்து சொல்லுங்கள். தோல்வி அடைஞ்ச அவங்க நீங்கள் கொடுக்குற தைரியத்தில் அவங்க வெற்றி அடைஞ்சாங்கன்னா அது நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒரு பரிசாக நான் அதை எடுத்துக்கிறேன். ஸோ வெற்றி அடைஞ்ச உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். தோல்வி அடைஞ்சவங்க சீக்கிரமாகவே வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், எக்காரணத்துக்கு கொண்டு எந்த சூழ்நிலையிலையும் எந்த தவறான முடிவுகள் எடுக்காமல் லைஃப்பில் முன்னேறி செல்ல என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் தைரியமாக நீங்கள் நினைக்கிறத தைரியமாக முன்னெடுத்து செய்யுங்க. அண்ட் யா, இது நான் அப்பயே சொல்லணும்னு நினச்சேன். உங்களை டிஸ்கரேஜ் பண்ணுறதுக்குன்னு ஒரு கூட்டம் கண்டிப்பாக இருக்குங்க. உன்னால் இது முடியாது, உன்னால் அது முடியாது, இது சரியில்லை, அது சரியில்லை, இது ஓடாது எல்லாம் சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் எடுத்துக்காதீங்க. உங்களுக்குள்ள ஒருத்தன் இருப்பான், உங்களுக்குள்ள ஒருத்தி இருப்பா. அவன் என்ன சொல்கிறான், அவன் என்ன சொல்கிறா, அதை மட்டுமே கேளுங்க. ஸோ வந்த எல்லாருக்குமே நன்றிகள். வளர்ப்போம் கல்வி, வளர்க என்னுடைய குட்டி நண்பா நண்பீஸ். Thank you.
ஒரு பக்கம் ஒரு நல்ல ஈவெண்ட்டு, கல்வி சார்ந்த ஈவெண்ட்டு போயிருக்கு. அதில் நடிகர் vijay அவர்கள் அரசியல் சார்ந்த ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காங்க. விழிப்புணர்வு சம்பந்தமாக அரசியல் பதிவை நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் ட்விட்டர் பக்கம் போனால் நடிகர் அஜித் அவர்களோட பேரை ஏந்திக்கிட்டு ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. எதுக்கு இது? இந்த ரசிகர்கள் சண்டை அப்படின்றது எப்பவுமே சமூக வலைதளத்தில் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்பேற்பட்ட ஈவெண்ட்டு கூட அதை கம்பேர் பண்ணி இந்த மனுஷன் தான் எப்பவுமே டாப்பு, அவர்களாக வேஸ்ட்டுன்னு நடிகர் vijay அவர்களை சாடவும் பல பேர் செஞ்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு உண்மையான அஜித் ரசிகர்கள்லாம் இந்த வேலையை பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாதுங்க. ஆனால் ஆர்வ கோளாறுல சில பேர் பதிவுகளை போட்டு அந்த நல்ல மனுஷன் தான்ப்பா கெட்ட பேர் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா இவர் இது போல இனிஷியேட் எடுத்தாருன்னா கண்டிப்பாக எல்லாரும் வரவேற்போம். இவரையும் சும்மா சொல்லக்கூடாது, அவ்வளோ ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காரு பல பேருக்கும். இருந்தாலும் இந்த நேரத்தில் உங்கள் ரசிகர்கள் சந்தோஷமா இருக்காங்க, நாங்கள் எப்படி இப்படி இருக்கிறது அது இதுன்ட்டு மனக்குமுறல்களில் பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சினிமா சார்ந்து இந்த நட்சத்திரங்கள் ரசிகர்கள் சண்டை வேற, அது ஒரு பக்கம் விட்டுருங்க, அது சாபக்கேடு. ஆனால் கல்வி சார்ந்த ஒரு ஈவெண்ட் யார் நடத்தினாலும் வரவேற்கலாம். நடிகர் vijay அவர்கள் சார்ந்து மட்டும் சொல்லலை, சாமானிய ஒருத்தன் காசு சேர்த்து 10 குழந்தைங்களை படிக்க வைக்கிறோன்னு சொல்லி ஈவெண்ட் நடத்தினாலும் அதை பற்றி பெருசாக பேசப்படணும். ஸோ அந்த கண்ணோட்டத்தில் மட்டும் தான் இதெல்லாம் பார்க்கணுமே தவிர சைல்டிஷாக இங்கேயே கொண்டு வந்து சிவனன்றுக்கு அஜித் அவர்கள் பேரை போட்டு இழுக்கிறதுலாம் என்னத்தை சொல்கிறது? மெச்சூரிட்டின்னு ஒன்று இருக்குங்க. நம்ம செய்கிற செயல்பாடுகள் அதை பேஸ் பண்ணி தான் முடிவு பண்ண முடியும். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, கல்விக்கு உதவுறது யாராக இருந்தாலும், நடிகரோ அரசியல்வாதியோ யாராக இருந்தாலும் சொல்கிறேன், அவங்கள தூக்கி விட நாம தான் முற்படணும். ஏன்னா அவங்க ஒரு 10 குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதை பார்த்து அந்த ஃபோட்டோவோ வீடியோவே பார்த்து இன்னொரு 10 பேர் கிளம்பி வருவாங்க, அவங்க ஒரு 100 பேருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்படியே மேலே போகணும். இது போல உதவிகள் வெளியே தெரியலாம். இதை பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது உங்களோட முட்டாள்தனம் தான். ஸோ கல்விக்கு உதவுறவங்க யாராக இருந்தாலும் அவங்களோட புகழ் மேலே போகுது அப்படின்னா தாராளமாக போட்டோம், அதை பார்த்து வைத்தறிச்சலே வேண்டாம் மக்களே. ஒரு கிரே ஷேடை மட்டும் பார்த்துட்டு இதுதான் அப்படின்ட்டு யாரையும் ஜட்ஜ் பண்ணுறது வேலைக்காகாதுன்னு நினைக்கிறேன். யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். யாருக்கிட்ட இருந்தும் அழிக்க முடியாத ஒரே ஒரு ஆயுதம் நம்ம கஷ்டப்பட்டு படிச்சிருப்போல அந்த கல்வி மட்டும்தான். ஒரு இனத்தோட விடுதலையே கல்வின்ற நுழைவாயில் தான். புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.